அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. நம்ம வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வச்சு வந்து ஒரு கோல்டு ப்ராசஸ் soap வந்து பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது நாள் வந்து க்யூரிங் பீரியடில் வச்சுருந்தோம். நம்ம soap மேக்கிங் கிளாஸ்க்கு வந்து நான் போயிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்ச் செஞ்சுட்டு இது எப்படி வருதுன்னு சொல்லி ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த பேட்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த soap வந்து ஒரு பேட்ச் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். நிறைய வந்து மெல்டன் போர் சோப்ஸ் தான் வந்து நம்ம நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த soap பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. சூப்பராக வந்து வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செய்யும்போது ஒரு வெயிட் இருக்கும். முப்பத்தி அஞ்சு நாள் நாற்பது நாள் கழித்து பார்க்கும்போது வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி கலரும் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நம்ம குப்பை மேனி அதெல்லாம் ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கலரும் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதாவது செய்ய செய்யும்போது இருக்க கலர் வந்து நம்ம நாற்பது நாள் வந்து க்யூரிங் பீரியடில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கலரும் வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து நம்ம பியூர் தேங்காய் எண்ணெய் மட்டுமே வச்சு பண்ணியிருக்கனால பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒயிட் கலரில் வந்திருக்கு. இந்த சோப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு நுரை வந்து நல்லாவே வரும். மெல்டன் போர் சோப்பை கம்பேர் பண்ணும்போது நுரை நல்லா வரும். அதே மாதிரி அதை விட இது இன்னும் கொஞ்ச நாள் அதிகமாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க ஒரே கெமிக்கல் பார்த்தீங்கன்னா காஸ்டிக் சோடா மட்டும்தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது நாள் க்யூரிங் பீரியடில் பார்த்தீங்கன்னா அதோட தன்மை வந்து ஃபுல்லாகவுமே வந்து போயிடும். இது வந்து இப்போ ஒரு organic சோப்பாக தான் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சோம் அப்படின்னா எறும்பு கூட வந்து இந்த சோப்பை வந்து நல்லா சாப்பிடும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு கெமிக்கல் இல்லாத சோப்பாக தான் இருக்கும். இந்த soap வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் வந்து watsapp number கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த soap வந்து அதாவது நம்ம இந்த ஹேண்ட்மேடாக நம்ம வீட்டில் பண்ணுற soap வந்து நம்ம ரெகுலராக கடையில் வாங்குற soap அளவுக்கு நுர வருமா அப்படின்ற மாதிரி டவுட்ஸ் இருக்கும். கண்டிப்பாக வந்து மெல்டன் போரில் வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு நுர வராது. ஏன்னா அது ரெடிமேடாக நமக்கு கடையில் வந்து ஏற்கனவே வந்து நாற்பது நாள் க்யூரிங் பீரியடில் வச்சு செய்கிற soap. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ வீட்டில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சோப்பில் வந்து நான் உங்களுக்கு கையை வந்து கழுவி காட்டுறேன், எந்த அளவுக்கு நுர வருதுன்னு பாருங்கள். தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுர வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அழுக்கும் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து அழுக்கும் போகும். இந்த soap பார்த்திங்கன்னா நீங்கள் லேசாக இந்த மாதிரி கையில் போட்டுட்டு இப்படி நல்லா தேய்ச்சிங்கனாலே வந்து நல்லா வந்து நுர வரும் உங்களுக்கு. அதே மாதிரி அழுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா போகும். இதில் வேறு எந்த பொருளுமே சேர்க்கல, பியூர் தேங்காய் எண்ணெய் தான். அதனால் பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ இந்த வின்டர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆகிட்டு ஒரு மாதிரி பிரேக் அவுட்ஸ்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் soap வந்து ரொம்ப நல்லது. நார்மல் ஸ்கின், ட்ரை ஸ்கின் இந்த மாதிரி இருக்கிறவங்க, காம்பினேஷன் ஸ்கின் எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் நுரை வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. சின்னதாக தான் நம்ம எடுத்தோம், கொஞ்சம் தான் எடுத்தோம், அதுலேயே வந்து இந்த அளவுக்கு நுரை வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.